இப்போ கவுண்டம்பாளையம் தொகுதிக்குள்ளே வந்துடலாம். நீங்கள் ஒரு வேட்பாளராக கவுண்டம்பாளையம் தொகுதி இங்கே தான் நீங்கள் ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த தொகுதியில் என்னென்ன அடிப்படை பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இந்த தொகுதியில எல்லாமே உங்களுக்கு பொதுவான பிரச்சனைகள் தான். நல்ல சாலைகள் கிடையாது, நல்ல பள்ளிகள் கிடையாது, நல்ல குடிநீர், மருத்துவம் எதுவுமே கிடையாது. இப்போ உங்களுக்கு சமீபத்துல பாத்தீங்கன்னா பெரியாஸ்பத்திரி கூட கட்டடம் தான் பெருசா இருக்கு, ஆனா அங்க போதிய மருத்துவர்கள் கிடையாது, செவிலியர்கள் யாருமே கிடையாது. ஒருத்தர் வந்து தன்னோட அப்பாவை அங்க இருந்த டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு போறாரு, ஒரு வீல் சேர் கேட்டிருக்காரு. ஆனா அது ஒரு 3 மணி நேரமா அவர் கேட்டு கூட அந்த ஆஸ்பத்திரியில வந்து அவங்களுக்கு அது கிடைக்கல. அதுங்காட்டி அவர் தன்னோட அப்பாவை இழுத்துட்டு போற காட்சிகள் எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. நிறைய இடத்துல நம்ம போனா காத்து கிடக்க வேண்டியதா தான் இருக்கு உங்களுக்கு. மருத்துவர்கள், போதிய மருத்துவர்கள் எல்லாம் கிடையாது. இது எல்லாமே ஒரு பெரிய பிரச்சனை தான் உங்களுக்கு. அப்புறம் கோயில்பாளையம் பகுதி காவல் நிலையத்துல பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் அதிக அளவு கிடையாது. மொத்தமாவே இது ஒரு பெரிய பகுதி, ஆனா வந்து குறைஞ்ச அளவுலதான் காவல்துறை ஆய்வாளர்கள் இருக்காங்க, அதிகாரிகளும் இருக்காங்க. அது ஒரு பெரிய மைனஸ் தான் நமக்கு. ஏன்னா அரசு வந்து உங்களுக்கு எல்லா துறைகளுக்குமே ஆட்கள் தேவைப்படுறாங்க. இப்ப மருத்துவத்துறையாகட்டும், காவலர் ஆகட்டும், ஆசிரியர் ஆகட்டும், எல்லாத்துக்குமே தேவைப்படுறாங்க. எல்லாரும் பரீட்சை எழுதிட்டு பணி ஆணைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இந்த அரசு எதுவுமே கண்டுக்கிறதே கிடையாது உங்களுக்கு. ஏன் அப்படின்னா அவங்கள நம்ம பணிக்கு எடுத்துட்டு அவங்களுக்கு நம்ம சம்பளம் கொடுக்கணும். சம்பளம் கொடுத்தா அப்புறம் நம்ம எங்கீங்க எல்லாம் கொள்ளையடிச்சு சேர்த்து வைக்கிறது? அதுங்காட்டி எந்த துறைக்குமே ஆட்கள் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப வட மாநிலத்தவர் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல, சமீப இங்க ஒரு இந்தியன் பேங்க் இருக்கு, அங்க வந்து ஒரு வட மாநிலத்தவர் தான் இருக்காரு. அன்னைக்கு அப்பாவுக்கு வந்து அந்த பிஎஃப் பணத்துக்கு வேண்டி நாங்க போயிருந்தோம். அப்ப வந்து ஒரு அம்மா, ஒரு பாட்டி தான் அவங்க வந்தாங்க. வந்துட்டு அவங்க சொல்றாங்க, எனக்கு வந்து 2 மாசமா பென்ஷன் வரலப்பா, அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னு. அவங்க சொல்றது அவருக்கு புரியவே இல்லை. அவர் ஹிந்தியில பேசுறாரு, அந்த பாட்டி தமிழ்ல சொல்றாங்க, சுத்தமா புரியல. அந்த பாட்டி என்னடா இது, நான் சொல்றது உனக்கு புரிய மாட்டேங்குது, நீ சொல்றது எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து, பாப்பா அந்த கொஞ்சம் கேட்டு சொல்லுமா, நான் சொல்றது அவனுக்கு புரியவே மாட்டேங்குது, அவன் ஹிந்தியில பேசுறான், எனக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, தமிழ்ல பேச மாட்டேங்கிறா அப்படின்னு. அது மாதிரி இப்போ வட இந்தியர்களை வந்து இந்த எல்லா பகுதியிலும் இப்ப வேலைக்கு அனுப்புறாங்க. ஒரு கண்ணாஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா அங்கேயும் வடக்கர் தான் இருக்காங்க டாக்டரா. அவங்க நம்ம பேசும்போது நம்ம மொழி புரியாதவங்க எப்படி நம்மளுக்காக உங்களுக்கு இப்போ எனக்கு இந்த கண்ணுல பிரச்சனைன்னு சொல்லி நம்ம சொல்றோம், அவங்க புரியலன்னு இந்த கண்ணுல ஆபரேஷன் பண்ணிட்டு என்ன பண்றது? நம்ம தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வராங்க, அப்ப அவங்க தமிழ் கத்துக்கிட்டு தானே வரணும். நம்ம ஹிந்தி கத்துக்கணும்னு அவசியம் நம்மளுக்கு கிடையாது. நம்ம மொழி இப்ப எங்கேயுமே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு தான் வருது. அதுங்காட்டி இது ரொம்ப சங்கடப்படுத்த வேண்டிய விஷயம் தம்பி.
சிக்கலா இருக்கு.
எல்லாத்துக்குமே ஹிந்தி தெரியாது உங்களுக்கு, நம்ம ஹிந்தி கத்துக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. நம்ம மொழி அழிஞ்சிட்டு வருது. அந்த மொழியை வந்து நம்ம எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கறதுக்காக நாங்க கொஞ்சம் போராட்டம் எல்லாம் முன்னெடுக்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி இப்போ கீரணம் பகுதியில வந்து மக்கள் குடியிருப்பு அரசு கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது. அந்த கட்டடத்தை பாத்தீங்கன்னா இன்னைக்கோ நாளைக்கோ இடிஞ்சுழுகிற நிலைமையில தான் இருக்குது.
அந்த மாதிரி அரசு எதுவுமே மக்களுக்காக சரியா எதுவுமே செய்யறது இல்ல. இப்ப பாலமலை, கோவனூர் அதெல்லாம் மலைவாழ் மக்கள், அங்க கிராமம், அவங்களுக்கு அந்த அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஒரு மருத்துவமனை ஆகட்டும், ஒரு குடிநீர் ஆகட்டும், ஒரு பள்ளிக்கூடம் ஆகட்டும், எதுவுமே கிடையாது. அவங்க மலையில இருந்து கீழே இறங்கி வந்துதான் எதா இருந்தாலும் வாங்கிட்டு போகணும், பண்ணணும், செய்யணும். அது மாதிரி அடிப்படை வசதி இல்லாத பகுதிகள் நிறைய இருக்கு. ஆனா அரசு இதெல்லாம் எதையுமே கண்டுக்கிறது கிடையாது.
இப்போ இவ்வளோ சிக்கல்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ நான் ஒரு வாக்காளராக நான் உங்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா இந்த சிக்கலுக்கான தீர்வுலாம் நீங்கள் எதாவது என்ன வேணா பண்ணுவீங்க தீர்வுக்கு?
தீர்வுக்கு தம்பி நாங்க வந்து இப்போ ஆட்சியில் இப்போ நான் உங்ககிட்ட சொல்றேன்னு, இப்போ நீங்க நல்லா படிப்பீங்க அப்படின்னா அதை நீங்க எப்படி ப்ரூஃப் பண்ணுவீங்க? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு பரீட்சை எழுதுனாதானே உங்களை நீங்க ப்ரூஃப் பண்ண முடியும்.
அதிகாரம் கொடுத்தாரு.
அதே மாதிரி எங்களுக்கு வந்து நாங்க எல்லா நேரத்துலயும் மக்கள் கூட நிக்கிறோம், போராட்ட களத்துல எல்லாமே மக்களுக்காக இருக்கிறோம். அண்ணன் வந்து 15 வருஷமா தனியா தான் போராடிட்டு இருக்காரு, யாரு கூடவும் கூட்டணி வைக்காம. அண்ணனையும் கூப்பிடுறேன்னு எத்தனை லட்சங்கள் கொடுக்குற, நீங்க இங்க வந்து கூட்டணி வச்சுக்கோங்கன்னு இப்பவும் கூப்பிட்டு தான் இருக்காங்க. ஆனா வந்து அண்ணன் போகல. ஏன்னா அவர் கொண்ட கொள்கைக்கும் அவர் தமிழ் மக்களை நேசிக்கிறதுக்கும் இத்தனை ஆண்டுகளா அவர் வந்த பாதைகள், தோல்வியே நான் அடைஞ்சாலும் பரவாயில்ல, நான் தனியா தான் நிப்பேங்கிற அவரோட மன தைரியம், இதவே மக்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு மேல அண்ணன் வந்து தன்னை எப்படி நிரூபிப்பாரு? ஒரு தலைவர் வந்து நான் உங்களுக்காக தான் இருக்கேன், உங்களுக்காக தான் பாடுபடுறேன், கடைசியில என்னோட உயிர் உள்ள வரைக்கும் நான் உங்க கூட தான் நிப்பேன், நீ ஓட்டு போட்டா போடு போடாட்டி போ அப்படின்னு எந்த தலைவர் சொல்லுவாங்க உங்களுக்கு? இதுவே வந்து எடப்பாடி பெரியப்பாவோ இல்ல திமுக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களோ சொல்லுவாங்களா, எனக்கு ஓட்டு போட்டா போடுங்க போடாட்டி போங்க? இவங்க எல்லாரும் ஓட்டுக்கான அரசியல் மட்டும்தான் செய்யறாங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் மக்களுக்கான அரசியலை கையில எடுத்திருக்காரு. அதுங்க மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும் நம்மளுக்கான தலைவர் யாரு அப்படின்னு. 60 வருஷமா ஏமாந்துட்டே இருக்கலாங்களா? ஒரு நாள் ஏமாறலாம், 2 நாள் ஏமாறலாம். 60 வருஷமே ஏமாந்துட்டே இருந்தா அடுத்த தலைமுறை வந்து எப்படி வாழ்றது உங்களுக்கு? இந்த ஆட்சியாளர்கள் வந்து எல்லாத்தையுமே சுரண்டிட்டாங்க. இன்னும் 5 ஆண்டு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, மழை இருக்காது, மண் இருக்காது, எதுவுமே இருக்காது, வாழ தகுதியற்ற பூமியா அண்ணன் சொன்ன மாதிரி அப்படிதான் ஆயிரணும். இப்ப வடவர்களும் அதிகமா வந்துட்டாங்க இங்க. நம்மளோட வேலை வாய்ப்பு, நம்மளோட கல்வி, மருத்துவம் எல்லாத்துலயும் அவங்க பங்கு கேட்டு இப்ப கடைசியா வாக்குரிமைக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்தா என்ன ஆகும் உங்களுக்கு? அவங்க வெறும் பிஜேபி, அவங்களுக்கு தெரிஞ்ச தாமரை மட்டும்தான், அதுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. அப்புறம் எப்படி நம்ம நாட்டுல இப்ப அவங்க ஊர்ல போய் நம்ம ஓட்டு செலுத்த முடியுங்களா?
செலுத்த முடியாது.
நம்ம ஊர்ல அவங்க எல்லாமே வசதி வேணும்னு கேக்குறாங்க. திமுக சொல்லுது நாங்க இந்தி எதிர்க்கிறோம், இந்தி எதிர்க்கிறோம் அப்படின்னு. ஆனா அவங்க இந்தி தான் எதிர்க்கிறாங்க, இந்திக்காரங்களை கிடையாது. இன்னர் லைன் பர்மிட் கொடுங்கன்னு அண்ணா சொல்றாரு. ஆனா திமுக அதை பண்ண மாட்டேங்குது. ஏன்? 1.5 லட்சம் பேர் இங்க குடியேறிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அந்த 1.5 லட்சம் பேர்த்த எப்படி திருப்பி அனுப்புறாங்க? அனுப்புறதே கிடையாது. எல்லா வேலைகள் ஆகட்டும், எந்த வேலையை எடுத்தீங்கனாலும் இந்திக்காரங்க தான் இருக்காங்க. நம்ம ஆளுகளுக்கு அரசு செஞ்ச ஒரே விஷயம் டாஸ்மாக்கை மூளை மூளைக்கு திறந்து வச்சுட்டு எல்லாத்தையும் குடிக்க வச்சுட்டு நீ வேலையே செய்யாத, 24 மணி நேரம் குடிச்சிட்டு படுத்துக்க, இலவசமா அரிசி கொடுத்துற, பருப்பு கொடுத்துற, நீ சோறாக்கி சாப்பிட்டுட்டு டாஸ்மாக்ல வாங்கி நல்லா குடிச்சிட்டு நீ பிள்ளையும் பார்க்க வேண்டாம், பொண்டாட்டியும் பார்க்க வேண்டாம், நீ படுத்துக்கோ, வேலைக்கும் போக வேண்டாம்னு சொல்லி வேலையில இருந்து வெளியேற்றியாச்சு. அப்புறம் எப்படி உங்களுக்கு நம்ம வேலைக்கு போகணும், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்தணுங்கிற எண்ணம் வரும்? ஈழத்திலேயாவது அவங்கள அடிச்சு துரத்தும் போது நம்ம அரவணைச்சிட்டோம். நம்மளை இங்கிருந்து அடிச்சா உங்களுக்கு நம்ம கர்நாடகா போக முடியுமா, இல்ல பக்கத்துல கேரளா போக முடியுமா? குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம இத்தனை பேர்த்த கொண்டு போய் இருக்கிறதுக்கு இடம் கொடுப்பாங்களா அவங்க? மக்கள் இதெல்லாமே புரிஞ்சுக்கணுங்க. எல்லாம் எனக்கு என்ன எனக்கு என்ன நம்ம இந்த மாதிரி அசால்ட்டா இருக்கிறங்காட்டி தான் நம்மளுக்கு இத்தனை பிரச்சனையுமே. இந்த முறை வந்து 26ல மக்கள் வாக்கு செலுத்தும் போது யோசிக்கணும். உங்களுக்காக இல்லைனாலும் அடுத்த உங்க பிள்ளைகள் அவங்க வாழ்றதுக்காக இந்த பூமி நம்ம விட்டுட்டு போகணும் இல்லைங்களா? எந்த தலைவராவது மரங்களுக்கு மாநாடு, ஆடு மாடுகளுக்கு மாநாடு, மலைக்கு மாநாடு, கடல் தாய்க்கு மாநாடுன்னு எதுவுமே போட மாட்டாங்க, எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பார்த்தா சிரிக்கிறாங்க. இது சிரிக்கக்கூடிய விஷயம் இல்லை, சிந்தனை பண்ணணும், அறிவை நம்ம யூஸ் பண்ணணும். இதை பத்தி விழிப்புணர்வு அண்ணன் மக்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இப்ப மரம் இல்லைன்னா நம்மளால இருக்க முடியுங்களா? இருக்க முடியாது.
சுவாசிக்க முடியாது.
வெயில் காலத்துல போய் நடந்து போறீங்க, காலெல்லாம் சுடுது, கிருகிருன்னு வருது. அப்ப எங்க போய் எங்கேயாவது நிழல் இருக்குதான்னு போய் நம்ம அப்ப நிக்கிறோம்ல. அப்ப அந்த வெயில் அடிக்கும் போது அந்த மரத்தோட அருமை நம்மளுக்கு தெரியுது. அப்ப நம்ம காத்து சுவாசிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? மரங்கள் தேவை. வீட்டுக்கு வீடு மரம் வைனா மரம் வைக்கிறதே கிடையாது. அந்த ஒரு பழக்கத்தையும் நம்ம கொண்டு வரல. இப்ப நிறைய அரசு வந்து உங்களுக்கு எடுத்து செய்யலாம். தன்னார்வலர்கள் நிறைய பேர் இருக்காங்க. குழந்தைகிட்ட சொன்னா சின்ன குழந்தை கிளி மாதிரி, அது என்ன சொல்லி கொடுத்தாலும் கேட்கும். அந்த குழந்தைகிட்ட ஒரு மரம் கொடுத்து டெய்லி இதுக்கு தண்ணி ஊத்துட்டு தங்கோ, இந்த மரம் பெருசாகி உனக்கு பூ கொடுக்கும் பழம் கொடுக்கணும், அந்த குழந்தை செய்யும். அரசு வைக்க முடியலனாலும் பள்ளி குழந்தைகிட்ட கொடுத்து அதை நம்ம செய்ய சொல்லலாம். ஆனா அரசு அதுக்கும் எதுக்குமே செவிசாய்க்கிறது இல்லை. ஏன்னா இந்த அரசுக்கு வந்து அவங்க நம்ம நிலத்துக்கானவங்களும் இல்லை, நம்ம இனத்துக்கானவங்களும் இல்லை, நம்ம மொழிக்கானவங்களும் கிடையாது. அவங்க வந்து இங்க இருக்கிறத நம்ம வளத்தெல்லாம் சுரண்டி அவங்க தலைமுறைக்கு கோடிக்கணக்குல சொத்து சேர்த்து உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிறதுக்காக மட்டும்தான் சுரண்டிட்டு இருக்காங்க. இந்த மக்கள் எப்படி போனாலும் அவங்களுக்கு கவலையே கிடையாது. அப்படி இருந்தாதான் உங்களுக்கு இந்த ஆட்சி 4.5 ஆண்டு ஆட்சியாச்சு, இதுல எதுவுமே அவங்களால சாதிக்க முடியல. அவங்க கொடுத்த வாக்குறுதியும் பண்ண முடியல. இப்ப மறுபடியும் அதே பொய்யான வாக்குறுதி, ஓட்டுக்கு இப்ப 2000 கொடுத்தாங்க, இந்த வருஷம் 5000 கொடுத்து எப்படியா ஜெயிக்கணும், இப்ப பொங்கலுக்கு ஏதோ 5000 கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேச்சு கேள்விப்படுது. அந்த 5000 வாங்கி என்ன பண்ண முடியும் தம்பி? சாப்பிட முடியுங்களா? கரண்ட் பில் கட்ட முடியுமா? ஆஸ்பத்திரிக்கு போக முடியுமா? கல்விக்கு இது பண்ண முடியுமா? இங்க காசு இருந்தாதான் தம்பி படிக்க முடியும். காசு இருந்தாதான் ஆஸ்பத்திரி. பொதுவா இப்போ ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் இருந்தாதான் நீங்க தனியார் ஆஸ்பத்திரிக்கே போக முடியும். இப்ப டாக்டர் ஃபீஸ் ஒண்ணும் இல்ல, போனீங்கன்னா 1000 ரூபா. மருந்துக்குன்னு 5000 இருந்தாதான் நீங்க ஒரு குழந்தைக்கு காய்ச்சல்னு கூப்பிட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு 3000 ரூபாய் இருந்தீங்கன்னா தான் மருத்துவ செலவே பண்ண முடியும். அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கும். மக்கள் வந்து அதெல்லாம் புரிஞ்சுக்கணுங்க. நாங்க கடுமையா அண்ணன் சொல்லிட்டே இருக்காரு, இத்தனை முறை சொல்லிட்டாரு, இதெல்லாம் நடக்க போகுது, இதெல்லாம் ஆக போகுதுன்னு அவர் சொன்னது எல்லாமே நடந்துட்டு தான் வருது. இந்த முறை வந்து மக்கள் நான் சரியா புரிஞ்சுக்கணுங்க தம்பி, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அண்ணன் கிட்ட ஆட்சி அதிகாரம் கொடுத்தாதான் அண்ணனால இதெல்லாம் மாத்த முடியும். அண்ணனும் நம்மள மாதிரி ஒரு சாதாரணமான தான் போராடிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருந்தா மட்டும்தான் அவரு நினைச்சதெல்லாம் செய்ய முடியும். ஏன்னா இந்த ஆட்சியாளர்கள் ஒண்ணும் இல்லை, சின்ன போராட்டத்துக்கு கூட எங்களுக்கு எத்தனை, இப்போ நாங்க தெற்கு தொகுதியில ஒரு பொதுக்கூட்டத்தை முன்னெடுத்தோம். அதுக்கே பாத்தீங்கன்னா அந்த கொடி வைக்கிறதுக்கு அனுமதி, அந்த ஸ்டேஜுக்கு அனுமதி, எல்லாத்துக்கும் அனுமதி தான் வாங்கணும். இத்தனை கொடி தான் நீங்க வைக்கணும், இந்த அளவு தான் நீங்க ஸ்டேஜ் போடணும், இந்த அளவு தான் நீங்க சேர் போடணும் அப்படின்னு எங்களுக்கு ஏகப்பட்ட ரூல்ஸ்.
இதே வந்து ஒரு டிஎம்கே ஆகட்டும் ஒரு ஏடிஎம்கே அவங்களுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது, எவ்வளவு வேணாலும் வச்சுக்கலாம். இப்ப வந்தவர் விஜய், அவருக்கு பர்மிஷன் கொடுத்திருந்தாங்க அன்னைக்கு. இந்த எங்க பகுதியில பாத்தீங்கன்னா சித்ரால இருந்து அவர் அந்த SNS college வரைக்கும் அது வரைக்கும் அவ்வளோ கொடி, அவ்வளோ பெரிய பதாகைகள் எல்லாம் வச்சிருந்தாங்க. நாங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, எங்களுக்கே காவல்துறை இத்தனை தடை போடுது. இப்ப வந்தவர் விஜய், இன்னும் அவரோட பெரும்பான்மை கூட நிரூபிக்கல, ஒரு தேர்தலில் கூட அவர் நிக்க கிடையாது. அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் எதுக்காக இத்தனை ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்கன்னு தான் தெரியல. ஏன்னா அவங்க காவலர்கள், அவங்களோட பிள்ளைகள் எல்லாத்துக்கும் சேர்ந்துதான் அண்ணன் வந்து போராடுறாரு, நாம் தமிழர் கட்சியும் போராடுது. அதை வந்து அவங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கணும்.
இது வந்து உங்களுக்கு வந்து இரண்டாவது சட்டமன்ற தேர்தல் நினைக்கிறேன். ஏற்கனவே 21ல போட்டிட்டீங்க, அதுக்கப்புறம் இப்போ போட்டிடுறீங்க. 2021ல 17,897 வாக்கு வாங்கியிருக்கீங்க, கிட்டத்தட்ட ஒரு 6% கிட்ட வாங்கியிருக்கீங்க. நம்ம வந்து ஜெயிக்கணும், ஒரு சட்டமன்ற தொகுதியை ஜெயிக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு 40% வரைக்கும் நம்ம வாங்கினா தான் நம்மளால ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பா
அப்படிங்கிறப்ப அந்த 40% நோக்கி நீங்க போறதுக்கு என்னென்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்ய இருக்கிறீங்க இந்த தேர்தலில்?
தம்பி, இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து எங்க கவுண்டம்பாளைய தொகுதி வந்து ஒரு 14 கட்சி மாவட்டமா பிரிச்சுட்டோம். அண்ணன் வந்து எல்லா கட்சி மாவட்டத்தையும் வேலையை வந்து எளிமையாக்கி கொடுத்துட்டார். அவரவர் அந்தந்த பகுதியில அந்தந்த வார்டுல வேலை செஞ்சா போதும் அப்படிங்கிறத அண்ணா வந்து சொல்லிட்டாரு. அதுங்காட்டி மொத்தம் 234 தொகுதி இப்ப அவர் சொல்ற மாதிரிதான் செயல்பட்டுட்டு வருது. நாங்க வந்து வார வாரம் உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுறோம், மக்களை சந்திக்கிறோம், மக்களோட குறைகள் எல்லாம் தீர்க்கிறோம். அது கூடவே நாங்க மக்களுக்கான குறை தீர்ப்பு, உங்களுக்கு இந்த தேர்தல் வாக்காளர் அட்டை சரி பண்றது, ஆதார் கார்டு சரி பண்றது, ரேஷன் கார்டு சரி பண்றது, புது வாக்காளர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். அப்புறம் துண்டறிக்கைகள், எங்களுடைய சின்னத்தையும் எங்களுடைய கொள்கையும் நாங்க வந்தா இதை செய்வோம் அப்படின்னு வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகே அக்கா, நீங்கள் 2021லயும் இதே தொகுதி கவுண்டம்பாளையம் தொகுதி தான் வேட்பாளராக போட்டிட்டீங்க. இப்போ 26லயும் அதே தொகுதியில தான் வேட்பாளராக போட்டிடுறீங்க. 2021 கவுண்டம்பாளையம் போட்டிருந்த கலாமணிக்கும் இப்போ 2026 கவுண்டம்பாளையம் தொகுதியில போட்டியிற கலாமணிக்கும் என்ன வேறுபாடா நீங்க பாக்குறீங்க?
இப்போ நீங்க 2021ல எனக்கு சுத்தமா அரசியல் கிளம்புனா என்னன்னே தெரியாதுங்க தம்பி. ஏன்னா நான் வீட்டுல இருந்தேன், அரசியல் பார்ப்பேன், ஆனா வந்து அது களத்துல எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாவே தெரியாது. ஆனா இப்போ வந்து 2024லயும் வேட்பாளரா நின்னுங்க எம்பி கேண்டிடேட்டா. இப்ப 26க்கு அப்படிங்கும்போது நல்லாவே எனக்கு களம் என்னங்கிறது புரிஞ்சிருச்சு. இப்படிதான் நடைமுறைப்படுத்தணும், இப்படிதான் செயல்படுத்தணும் அப்படிங்கறது அண்ணன் வந்து சொல்ல சொல்ல அண்ணனோட காணொலிகள் பார்க்க பார்க்க எனக்கே அந்த புரிதல் வந்துருச்சு. அது வந்து என்னோட ஒரு பயிற்சின்னு வச்சுக்கோங்களேன் 2021. இப்ப வந்து 2026 வந்து எனக்கு அது வெற்றி களம் தான். ஏன்னா களத்துல எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து எங்கள் அரசியல் ஆசான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். ஏன்னா எங்களுக்கு அரசியல் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்றது. ஏன்னா சின்ன குழந்தை கூட இந்த நாம் தமிழர் கட்சியில அரசியல் பேசும். உங்களுக்கு நீங்க நிறைய காணொலியில பார்த்திருப்பீங்க, சின்ன சின்ன குழந்தைகள் கூட அரசியல் பேசுவாங்க. அந்த அளவுக்கு அரசியல்னா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலை வந்து குழந்தைகளிடமிருந்து இப்ப 60 வயசு பெரியவர்கள் வரைக்கும் அண்ணன் வந்து கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இதுல இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ 50 வயசுல இருந்து ஒரு 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களே நாம் தமிழர் கட்சியில வந்து தங்களை இணைச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கூட ஒரு புரிதல் ஏற்பட்டுருச்சு. ஏன்னா அண்ணன் பேசுற பேச்சு அப்படி. ஏன்னா அவர் உண்மையான கருத்தை தன்னோட ஆழ் மனசுல இருந்து சொல்லும் போது அது மக்களுக்கு ரொம்ப புரியுது. ஏன்னா ஒரு மக்களோட மக்களா இருக்கிறவங்களுக்கு தான் அவங்களோட வேதனை, கவலை எல்லாமே தெரியும். இவங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏன்னா அண்ணன் வந்து அடிப்படையில இருந்து வந்தவங்க. அதுங்காட்டி அவர் ஒரு புரிதலை கொண்டு போய் மக்கள் கிட்ட இந்த முறை கண்டிப்பா சேர்த்துட்டாரு. அதுங்காட்டி இந்த 26ங்கிற தேர்தல் களம் வந்து நாம் தமிழர் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு கட்சி. இந்த முறை வந்து வெற்றி வாய்ப்புகள் வந்து அதிகமா அண்ணனுக்கு தான் இருக்கு. ஏன்னா இந்த ஆட்டத்துல மத்த ஊடகங்கள் சொல்லலாம் மும்முனை போட்டி மும்முனை போட்டின்னு நம்மள சொல்றதே கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா பயம், நாம் தமிழர் கட்சி கண்டாலே அவங்களுக்கு பயம். ஆனா அதை அவங்க வெளிப்படையா சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இந்த களத்துல வந்து ஒரு ரூபாய் கூட ஓட்டுக்கு காசு கொடுக்காம இத்தனாயிரம் மக்களை திரட்டுறது நாம் தமிழர் கட்சினாலதான் முடியும். இப்ப எடப்பாடி பெரியப்பா வந்தாங்கன்னா, ஸ்டாலின் ஐயா வந்தாங்களான்னு எல்லாரும் 200 ரூபா ஒரு பிரியாணி ஒரு குவார்டர் இதை கொடுத்துதான் கூட்டத்தை கூட்டுவாங்க. ஆனா வந்து நாங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இங்க வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க அப்படின்னு ஒரு துண்டறிக்கை கொடுத்தாலே பல பேர் தங்களுடைய காசை போட்டு எல்லா பகுதியில இருந்து வந்து கூட்டமா கூடுறாங்க. அது வந்து இந்த நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் அப்படி நடக்கும். அது ரொம்ப பெருமையான விஷயம் கூட. ஏன்னா மக்களுக்கு ஒரு புரிதல் ஆயிடுச்சு, இந்த கட்சியில நம்ம பயணிக்கிறோம் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பெருமையான விஷயம்.
நீங்க 3 தேர்தல் 21, 24, இப்ப 26லயும் போட்டியிட போறீங்க. உங்களுக்கு நீங்க மிகப்பெரிய சவாலை எதை பாக்குறீங்க இந்த தேர்தலில், வரக்கூடிய தேர்தலில்?
மிகப்பெரிய சவால்னா உங்களுக்கு மற்ற கட்சிகள் வந்து கொள்கைகளும் சொல்ல மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க, இலவசம் தான். அந்த கடைசி 2 நாள் அவங்களுக்கு போதும் இலவசம். ஆனா நாங்க வந்து அப்படி கிடையாது. ஒவ்வொரு வீடா போய் ஒவ்வொரு மக்களையா சந்திச்சு இது எங்களுடைய சின்னம், இது எங்களுடைய கொள்கை, நீங்க வந்து இந்த முறை கண்டிப்பா வாக்கு செலுத்துங்க அப்படின்னு போய் நாங்க சொல்லணும். ஏன்னா இந்த தொகுதி கொஞ்சம் பெருசு, அதுதான் எங்களுக்கு ஒரு சிக்கலான வேலை. இப்ப அண்ணன் வந்து அதையும் கொஞ்சம் சுலபமாக்கிட்டாரு. இருந்தாலும் அதை நாங்க இப்பவே எங்கள் வேலைகளை வந்து நாங்க தொடங்கிட்டோம். ஏன்னா அந்த கடைசி 15 நாள் உங்களுக்கு பத்தாது. அதுங்காட்டி இப்ப நாங்க வேலைகள் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சுங்க. அதுங்காட்டி ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு பகுதியா போய் சந்திச்சுட்டு இருக்கோம். எலெக்ஷன் வர்றதுக்குள்ள மொத்தமா எல்லாத்துக்கும் ஒரு முறை துண்டறிக்கை கொடுத்து, ரெண்டாவது தடவையும் போய் நாங்க துண்டறிக்கை கொடுத்து மக்கள்கிட்ட எங்களுடைய கொள்கைகளை எடுத்து சொல்லி இந்த முறை அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு தான் வரோம். அதுங்காட்டி இந்த முறை 2026 எங்களுக்கு தான் சாதகமா அமையும்.
ஓகேங்க. இந்த காணொலி மூலமா உங்க தொகுதியில் உள்ள மக்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இந்த காணொலி மூலமா மக்களுக்கு வந்து எப்பவுமே வந்து மக்கள் வந்து வாக்கு செலுத்தும் போது நம்மளுக்கான தலைவர்கள் யாரு, நம்மளுக்கு யாரு என்ன செஞ்சிருக்கா, 60 வருஷமா ஏமாந்துட்டே தான் இருக்காங்க. இப்ப இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி கூட அவங்க சொன்ன நிறைய வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றவே கிடையாது. அதுங்காட்டி யோசிக்கணும். நான் வந்து 3 தலைமுறையா டிஎம்கேல இருக்கேன், 3 தலைமுறையா அதிமுகல இருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்லவே கூடாது. மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னமும் அதவே சொல்லிட்டு நான் ரெட்டலைக்கு தான் போடுவேன், உதயசூரியனுக்கு தான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து நினைக்க கூடாது. ஏன்னா வந்து நம்மளுக்கான அரசியல் யாரு, நம்மளுக்கான மருத்துவத்தை யாரு கொடுக்குறா, நம்மளுக்கான கல்வி, நம்மளுக்கான குடிநீர், நம்மளுக்கு அத்தியாவசிய தேவைகள், இதெல்லாம் யாரு நிறைவேத்துறா, யாரு களத்துல இருக்கான்னு மக்கள் பார்த்து சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். அதே மாதிரி இந்த நோட்டாக்கு வாக்கு செலுத்துறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இன்னும் இந்த ரெண்டு கட்சியுமே எனக்கு பிடிக்கல, அப்ப மூணாவதா ஒருத்தர் வராரு, அவரு 15 வருஷமா சொல்றாரு, அவருக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து நம்ம அரசியல் இல்லாம இருக்க முடியாது. ஏன்னா அண்ணன் சொல்ற மாதிரி பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் இரு அரசியல் தான். அதுங்காட்டி நம்ம அதை தவிர்க்கவே முடியாது. அவங்க நோட்டாக்கு செலுத்துறதுக்கு பதிலா அடுத்த ஒருத்தர் வராரு, சரி நம்ம அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அவருக்கு செலுத்திதான் பார்க்கலாம், அவர் வந்து என்னதான் செய்யறாரே அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காகவாது அவங்களுக்கு வாக்கு செலுத்தணும். அப்புறம் இது வரைக்கும் நம்மளோடதுல 100% வாக்கு வந்து பூர்த்தியானதே கிடையாது. எல்லாரும் வந்து வாக்கு செலுத்தணும் மறக்காம. ஏன்னா வாக்குங்கிறது நம்மளோட உரிமை, அதை வந்து நம்ம மறக்காம செலுத்தணும். இந்த முறை வந்து மக்கள் கூத்தாடிகளுக்கும் நாட்டை கூறு போட்டு விற்கிறவங்களுக்கும் வாக்கு செலுத்தாம அன்றாடம் கூலி வேலை செய்யறவங்களுக்காக உழைக்கிற அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இந்த முறை வந்து விவசாய சின்னத்துல மக்கள் எல்லாரும் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி.